வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நொடுங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சர்வ தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருமுருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சராட்சன் என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதசிய மனமுனி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரபிணி அஷ்டதாரி விநாசினி இஷ்டகம் பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இன்னைக்கு நாம திருப்புகழோட 259வது பாடல் பார்க்க போறோம். சரிங்களா? முருகையா சரணம். சித்தி புத்தி விநாயகா வள்ளி தேவனி முருகையா மாமேகம் சரணம் பஜ. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. கனைத்து அதிர்க்கும் இப்பொங்கு கார்கடல் ஒன்றினாலே, கருத்து அறச்சிவத்து அங்கி வாய்த்தெழு திங்களாலே, தனி கருப்பு விற்கொண்டு வீழ்த்த சரங்களாலே, தகைத்து ஒருத்தி எய்த்து இங்கு யாக்கை சழக்கலாமோ, தினைப்புனத்தினை பண்டு காத்த மடந்தை கேள்வா, திருத்தணிப்பதி குன்றின் மேல் திகழ் கந்தவேலே, பனைக்க ரக்கயத்து அண்டர் போற்றிய மங்கை பாகா, படைத்து அழித்து அழிக்கும் திரிமூர்த்திகள் தம்பிரானே. இப்பாடல் அகத்துறையில் நாயக நாயகி பாவத்தில் முருகனை பிரிந்த தலைவிக்காக பாடியது. கடல், சந்திரன், மன்மதன், மலர்கணைகள் இவை தலைவியின் பிரிவு துயரை காட்டுவன. இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கனைத்து அதிர்க்கும் இப்பொங்கு கார்கடல் ஒன்றினாலே, ஒலித்து அதிர்கின்ற இந்த பொங்கும் கரிய கடல் ஒன்றினாலும், கருத்து அறச்சிவத்து அங்கி வாய்த்தேழு திங்களாலே, கோபித்து மிகச் சிவந்து போய் நெருப்பின் சூட்டினை பூண்டு கொண்டு உதித்த சந்திரனாலே, தனி கருப்பு விற்கொண்டு வீழ்த்த சரங்களாலே, ஒப்பற்ற கரும்பு வில்லினை ஏந்தி மன்மதன் செலுத்திய மலர்ச்சரங்களாலே, தகைத்து ஒருத்தி எய்த்து இங்கு யாக்கை சழக்கலாமோ, வாட்டத்தால் தனித்த ஒருத்தியாம் இந்த தலைவி இளைப்புற்று இங்கு உடல் தளரலாமோ. தினைப்புனத்தினை பண்டு காத்த தினைப்புனத்தில் உள்ள பயிரை முன்னால் காவல் செய்த மடந்தை கேள்வா வள்ளியின் கணவனே, திருத்தணி பதிக்குன்றின் மேல், அதாவது திருத்தணி தலத்தின் மலை மீது திகழ் கந்த வேலே விளங்குகின்ற கந்த கடவுளே, பனைக்க ரங்கயத்து அண்டர் போற்றிய பனைமரம் போன்று பருத்த தும்பிக்கையை உடைய வெள்ளை யானைக்கு ஐராவதம் உரிய தேவர்கள் போற்றுகின்ற மங்கை பாகா மங்கையாகிய தேவயானியின் பக்கத்தில் இருப்பவனே, படைத்து அழித்து அழிக்கும் ஆக்கி அழித்து அகற்றும் முத்தொழில்களையும் செய்யும் திரிமூர்த்திகள் தம்பிரானே, மும்மூர்த்திகளின் தலைவனான பெருமாளே.
Yeah.
கிரி உலாவிய முலை மிசை துகில் இடு கபட நாடக விரகிகள் அசடிகள் கெடு வியாதிகள் அடை உடை உடலினர் விறகாலே கிருபையினார் ஓடு மனம் மிசை நழுவிகள் முழுது நாரிகள் இதமொழி வசனிகள் கிடையின் மேல் மனம் உருகிட தழுவிகள் பொருளாலே பரவி இலா மயல் கொடு சமர் புரிபவர் அதிகமா ஒரு பொருள் தருபவரோடு பழைய பேர் என இதம் உற அணைபவர் விழியாலே பகழி போல் விடு வினை கவர் திருடிகள் தமை எனா வகை அரு கதி பெறும் வகை பகர மா மயில் மிசை வர நினைவதும் ஒரு நாளே. அரி அரண் அதிபர் மலர் அயன் இமையவர் நிலை பெறாது இடர்பட உடன் முடுகியே அசுரர் தூள்பட அயில் தொடும் ஆறுமுக இளையோனே. அரிய காகனம் உரை குற மகளிட கணவனாகிய அறிவு உள விதரண அமரர் நாயக சரவணபவ திரள் உடையோனே. தரும நீதியர் மறை உளர் பொறை உளர் சரிவு உறா நிலை பெருதவம் உடையவர் தளர்வு இலா மனம் உடையவர் அறிவினர் பரராஜர் சகல லோகமும் உடையவர் நினைபவர் பரவு தாமரை மலர் அடி இனிது உற தணிகை மாமலை மணிமுடி அழகியல் பெருமாளே. பெரிய பாடல். இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பாடல்ல முதல் அடிகள்ல வந்து எப்பயும் போல முறையற்ற உறவு, முறையற்ற சிந்தனை, முறையற்ற செல்வம், முறையற்ற உறவுகள் தேவையில்லைன்றாங்க. அவிழியை போடாம மெய்யறிவாக உன் திருவடியை தேடுகின்ற ஒரு அந்த அறிவாக எல்லா அறிவும் என்னோட ஐம்புலமும் நல்லறிவை பெறுறதுக்கு முருகா உன்னுடைய காலடி வேணும்னு சொல்றாங்க. உன் காலடி சரணாகதி அப்படின்னு சொல்றாரு. அதாவது வந்து பகர மாமயில் மிசை வர நினைவதும் ஒரு நாளே. எனக்கு நீ போதிக்க சிறந்த மயில் மேல் வர நீ நினைக்கும்படியான ஒரு நாள் உண்டாகுமோ? அரியரன் அதிபர் மலர் அயன் இமையவர் நிலை பெறாது இடர்பட. திருமால் ருத்திரன் என்னும் மேலோர் தாமரை மலரின் மேல் இருக்கும் பிரம்மன் தேவர்களும் தத்தம் தொழிலில் நிலை பெற ஒட்டாமல் துன்பப்பட உடன் முடுகியே அசுரர் தூள்பட அயில் தொடும் ஆறுமுக இளையோனே. உடனே விரைந்து சென்று அசுரர்கள் தூளாகுமாறு வேலாயுதத்தை செலுத்திய ஆறுமுக இளையோனே.
அரிய கானகம் உறை குறமகளிட கணவனாகிய அறிவு உள விதரண அருமையான வள்ளிமலைக் காட்டில் உறைகின்ற குறமகள் வள்ளி நாயகியின் கணவனாகிய அறிவுள்ள தயாள குணம் படைத்தவனே. அமர நாயக சரவணபவ திரள் உடையோனே. தேவர்களின் தலைவனே சரவணபவனே வெற்றியை உடையவனே. தரும நீதியர் உரை தரும நீதியர் மறை உளர் பொறை உளர் சரிவு உறா நிலை பெரு தவம் உடையவர். தரும நீதி வாய்ந்தவர்களும் வேதம் கற்றவர்களும் பொறுமை உடையவர்களும் தவறுதல் இல்லாத நிலைத்த வகையில் தவம் புரிபவர்களும் தளர்விலா மனம் உடையவர் அறிவினர் பரராஜர். சோர்வு இல்லாத மனத்தை உடையவர்களும் அறிஞர்களும் மேலான அரசர்களும் சகல லோகமும் உடையவர் நினைபவர் பரவு தாமரை மலர் அடி இனிது உற. எல்லா உலகங்களுக்கும் அதிபர்களும் உன்னை நினைந்து போற்றுபவர்களும் தொழும் தாமரை மலர் போன்ற திருவடி இனிது பொருந்த தணிகை மாமலை மணிமுடி அழகியல் பெருமாளே. திருத்தணி மாமலையின் அழகிய உச்சியில் அழகு விளங்க வீற்றிருக்கும் பெருமாளே. ஓம் ஸ்ரீம் இங்லிங் கங்கன் கணபதி வரவரத சர்வஜன்மஸ்மனே ஸ்வாகா. உருவாய் உருவாய் உழுதாய் லதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருவாய் குகனே. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பன்னஜஸ்ய மனுமுனி வராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரி திராசினி இஷ்டகாம பிரதாயினி வராகி நமோஸ்துதே. ஜெய் ஸ்ரீ தாராம் ஜெய் ஹனுமான் மாமேகம் சரணமஜ. ஓம் முருகா குரு முருகா அரு முருகா அந்த முருகா சிவசக்தி பலன் முனை தராட்சியின் வாக்கில் நினைவிடம் நின்று காக்க. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குரு இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், நாடி வந்து கோலன் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசர் தாளும் சலமும் சனங் தண்டையும் தன்மும் தோணும் கடமும் கண்முன்னே வந்து தோன்றிடனே. அஸ்மின் பராத்மன் அனுபாத்ம கல்பே தமிதமுத்தாபித பத்மயோனிகி அனந்தபூமா மமரோக ராக்ஷிம் நிருந்தி பாதாலயவாச விஷ்ணு. கிரி உலாவிய முலை மிசை துகில் இடு கபட நாடக விர.